Hi friends, நான் உங்கள் சிந்து. இன்றைக்கி நம்ம ஆட்டு மூளையும் முட்டையும் வச்சு ஒரு பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஆறு பச்சை மிளகாவை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். மிளகா காரமாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் நாலு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா குக்கான அப்புறம் மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். சைடில் ஒரு அஞ்சு முட்டையை எடுத்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஆனியன் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வேறு ஒரு பவுலில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அஞ்சு முட்டையையும் உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். இதை டைரெக்டாக நீங்கள் கடாயிலையும் ஆட் பண்ணலாம். பட் எப்போவுமே பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு முட்டை வந்து பழசாக இருந்ததுன்னா கூட நீங்கள் அதை வந்து மொத்த ரெசிப்பியும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக. இப்போ இந்த முட்டையை கடாயில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஆனியன் முட்டை எல்லாம் சேர்ந்து ஒரு செமி சாலிடான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு ஆட்டு மூளை வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி இருக்கும். நீங்கள் அந்த நரம்பு மாதிரி தெரியுது இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். இந்த மாதிரி வாஷ் பண்ணி நான் மூளையை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் அந்த செமி சாலிடான முட்டை கூட சேர்த்துக்கிறேன். மூளையை போட்டுட்டு கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போது நல்லா கலந்து கொடுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்குறீங்களோ, அதாவது பொடி மாஸ் எப்படி நம்ம வந்து முட்டையை வந்து பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பண்ணுவோமோ அதே மாதிரி இப்போ நீங்கள் மூளையும் முட்டையும் சேர்த்து பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் முட்டை தனியாக மூளை தனியாக தெரியாமல் உங்களுக்கு அப்படியே எல்லாம் சேர்ந்து ஒரே பொடி மாசாக கிடைக்கும். இல்லைன்னா முட்டை தனியாகவும் பிரெயின் வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு Two to three minutes high ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொத்தி விட்டிங்கன்னா அது எல்லாமே சேர்ந்து இப்போ பாருங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, அது இன்னும் கொஞ்சம் அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி இருக்குது. அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி போய் பொடி பொடியாக புட்டு மாதிரி ஆகணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு செவன் மினிட்ஸ் நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சி எல்லாம் போயிட்டு அந்த கிரேவியாக இல்லாமல் உதிரி உதிரியாக ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி ஆகணும். இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு வந்து ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க, இதுக்கு உப்பு அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காது. கூடவே ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூள் ரொம்ப முக்கியம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ண அப்புறம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போது பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சிங்கன்னா சுவையான மூளை முட்டை பொடி மாஸ் ரெடி. சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.